Preview.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வார்டு நாற்பத்தி ரெண்டில் அமைந்துள்ள கைலாசம் தெருவில் ரூபாய் அறுபத்தி மூணு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக கட்டப்பட்டுள்ள முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைத்தார். இதையடுத்து சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் R T Sekar M L A, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், கிழக்கு பகுதி செயலாளர் இரா. லட்சுமணன், நாற்பத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினர் ரேணுகா, மேற்கு பகுதி செயலாளர் எஸ். ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களுடன் இணைந்து கைலாசம் திட்டப்பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி குடியிருப்புகளை ஆய்வு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக தோழர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வீடு என்பது ஒரு இடம் அல்ல, ஒரு குடும்பத்தின் கனவு. கடந்த நான்கு ஆண்டுகளில் ரூபாய் ஐந்தாயிரத்து நானூற்று பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று பத்தொன்பது அடுக்குமாடி குடியிருப்புகளை மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அவர்களின் கனவுகளை நனவாக்கி அவர்களின் எதிர்காலம் மற்றும் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளித்துள்ளார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்று தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில்.
Preview.